கோட்னா என்ன? ஆடு. இந்த ஆட்டுக்கும் அந்த ஆட்டுக்கும் ஒரு கூட்டு இருக்குது அப்படிங்கிறது அந்த கடைசி படத்திலேயே தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு அந்த கடைசி கோட்டுங்கிற படம் ஆடு, அந்த ஆடு இந்த ஆடும் ஒண்ணுதான் அப்படிங்கிறது நேத்தே முடிவாகி போச்சு. பாரதிய ஜனதாவின் கைத்தடியாக இன்று திராவிட இயக்கத்தை கை நீட்டி பேசுவதற்கு வந்திருக்கக்கூடிய அந்த நடிகர் தொடங்கி இருக்கக்கூடிய கட்சியை தூள் தூளாக்க போகின்ற இயக்கம் நமது திராவிட முன்னேற்ற கழகம். காரணம் என்னன்னா, அவர் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தலைவர்களுடைய படங்களை எல்லாம் போட்டு ஆஹா ஓஹா அப்படின்னு பேசிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, இருநூறு தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்ற கூட்டணி இருமாப்போடு பேசிக் கொண்டிருக்கிறீர்களே அப்படின்றார். உங்களுடைய கட்சி உங்களுடைய கணக்கு மைனஸ்ல போகின்றார். இன்னைக்கு அந்த தம்பிக்கு நான் சொல்றேன், இதே மாதிரி திமுக பார்த்து சொன்ன பல பேர் ஒண்ணுமில்லாம போயிருக்காங்க ஐயா.